எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
30.
கேசவன் நாயரும் நந்து, சுஜித்ரா பிள்ளைகளுடன் ரபீசாவும் வந்தனர். கேசவன் நாயரை பார்த்ததில் உப்பா கண்கலங்கி போனார். நாயர் சாயிராவை பார்த்து, பெண்ணே ஒன்னும் பேடிக்கண்டா, தெய்வம் உண்டு என்றார் கையை பிடித்துக்கொண்டு. அவரின் கண்கள் குளமாகின. சுஜித்ரா சஜிமோலிடம் நிறைய நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்தாள். வேண்டாம் என்ற சஜி உப்பா சொன்னதால் வாங்கி கொண்டாள். எல்லோரும் சத்திரத்தில் போய் அன்னதானம் சாப்பிட்டனர். அப்புவை ரபீசா எடுத்து விளையாட்டு காட்டினாள். ஈராளன் நந்து அண்ணனை கட்டி கொண்டான். நந்து வெளிநாடு போகும் முன் கொஞ்ச நாட்கள் உப்பா கடையில் வேலை பார்த்தான். அந்த பழக்கம் அவர்களை அன்பில் கொண்டாட வைத்தது. நந்து போகும்போது ஈராளனிடம், சஜியை கல்யாணம் பண்ணிக்கடா, பாவம்டா, நல்ல பொண்ணு, சுஜி சொல்லியிருக்கா, குழந்தை இருக்குன்னு பார்க்காத என்றான். நான் வேண்டான்னு சொல்லலையே, அவ சம்மதம் வேண்டாமா என்றான் ஈராளன். உனக்கு சம்மதம் தானே? தலை குனிந்தவாறு தலையாட்டினான் அவன். சிரித்தவாறே சுஜித்ராவிடம் பேசிக்கொண்டிருந்த சஜியும் வெட்கத்தோடு ஈராளனை பார்த்தாள். எல்லோரும் கிளம்பும்போது சாயிராவிடம் போறோம் என்றனர். அதற்கு அவளது தலை லேசாக ஆடியது. ரபீசா தாத்தா சாயிராவின் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு சென்றாள். சுஜித்ரா கையை பிடித்து, பயப்பட வேண்டாம், நம்ம எல்லோரும் உண்டு என்றாள். கேசவ நாயர் பிரிய மனமில்லாமல் உப்பா கையை விட்டு சென்றார். எல்லோரும் போகும்போது உப்பாவிற்கு ஏதோ தன்னை விட்டு தவறி போனதாக உணர்ந்தார். சாயங்காலம் நல்ல இடி மின்னல் வெட்டியது. மழை பெய்தது. அந்த சத்தத்தில் ஒரு மூலையில் போய் நாய்க்குட்டி போல் சுருண்டு படுத்துக்கொண்டாள் சாயிரா. பார்த்தவர்களுக்கு மீண்டும் பயம் தொற்றியது. சாமியாரிடம் சொன்னார்கள். அவர், பயப்பட வேண்டாம், அவள் நோய் சத்வகுணத்துல மாறியதுனால பயம் இருக்கும், எல்லாம் மாறும் என்றார். மழை முடியவும் அறையின் முன்னால் ஒரு நிழலாடியது. உப்பா திரும்பி பார்த்தார். முத்து நின்று கொண்டிருந்தான். மெதுவாக உள்ளே வந்தான். உப்பா வாடா என்றவர் வேறு எதுவும் கேட்கவில்லை. சஜியிடம் விபரங்கள் கேட்டான். நாளைக்கு காலையில மொட்டை அடிச்சு கஷிரோதாரா செய்யும் என்றான். மொட்டை அடிக்கணுமா என்றான். ஆமா. எவ்வளவு அழகான கூந்தல்! அவள் இடுப்பிற்கும் கீழே இருக்கும் ரவிவர்மா ஓவியம் போல அவளின் அழகே அந்த கூந்தல்தான். அதன் அழகை ரசித்தவனே முத்துதான். இப்போதும் சீவி சினுக்கெடுத்து சரியாக பின்னிக் கொண்டிருந்தாள் சஜி. அதை ரசிக்க மனமில்லாதவனாக சாயிராவின் அருகில் சென்றான். அப்படியே பார்த்தான். நல்லது நடக்க வேண்டுமென்றால் சிலவற்றை இழந்துதானே ஆக வேண்டும். முடியைத்தானே முதலில் இழக்கிறார்கள். அரசன் தோற்றால் முதலில் இழப்பது முடி என்ற கிரீடத்தைத்தான். முடி சார்ந்த மன்னனும் பிடிசாம்பல் ஆனோரும் முதலில் இழப்பது முடிதானே. அந்த மழை குளிர்ச்சியில் இவர்களின் மனங்களின் வெப்பம் குறைந்தது. காலையில் சூரியன் ஆசிரமத்தில் வந்ததும் அவளை வெளியில் இருத்தி தலையில் கத்தி வைக்க தலையில் சிறிது தண்ணீர் தெளித்தார். முடிவெட்ட வந்தவர் கைகளை மாறி மாறி தட்டிவிட்டு வேண்டாம் என்றாள்.
சஜியும் சமாதானப்படுத்தி பார்த்தாள். அவளின் மறுப்பு தொடர்ந்தது. முடியை நாம் மனமுவந்து கொடுப்பது இறைவனுக்கு மட்டும்தான். மனநோயால் பாதிக்கப்பட்ட போதும் தன் முடியை இழக்க அவள் தயாரில்லை. பெண்களுக்கு அழகிற்கு அழகு சேர்ப்பதும் அம்மனாக காட்சி தருவதற்கும் முடி முழுமையாக வேண்டும். அந்த முடியை இழக்க சாயிராவும் தயாராகவில்லை. மனநிலை சரியாக சிகிச்சை செய்ய முடியை எடுத்தே ஆக வேண்டியது காலத்தின் கட்டாயம். முத்துவை அழைத்தாள் சஜி. வந்தான் அவன். ஏதோ அவன் காதில் சொன்னாள். பின்னால் நின்று இரு கைகளால் தலையை தன் நெஞ்சோடு அணைத்தான். அவள் சாந்தமானாள். அந்த ஆள் முடியை எடுத்து அப்படியே நான்காக மடித்து ஒரு பையில் வைத்தார். புத்த துறவி போல் காணப்பட்டாள். எதையும் துறந்தால்தானே சாந்தி அடைய முடியும். மனசாந்திக்கும் முடித்துறப்பு முக்கியமாகிறது. அவளை குளிக்க வைத்து உடல் முழுவதும் தன்வந்திரம் தைலம் தடவி படுக்க வைத்து ஷீரபலா எண்ணெய் நெற்றியில் விழுந்து கொண்டே இருக்கும்படி செய்தனர். 3/4 மணி நேரம் எண்ணெய் தொடர்ந்து வடியும்படி செய்தனர். முகத்தில் தைலம் தேய்த்து ஆவி பிடித்து துடைத்தார்கள். அடுத்து மூக்கில் 4 சொட்டு அணுதைல நசியம் செய்தார்கள். உள்ளிற்கு மருந்துகளும் கொடுத்தார்கள். பின் 14 நாட்களுக்கு பிறகு 14 நாட்கள் தாரா இல்லாமல் மருந்து மட்டும் கொடுத்தார்கள். மூச்சு பயிற்சி, தியானம், யோகா செய்ய சொல்லிக் கொடுத்தார்கள். மாலையில் நீர் பிரமிச்சாறு மருந்து கொடுக்கப்பட்டது. கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டது. அடுத்து 14 நாட்கள் பஞ்சகவ்ய நெய் கொடுக்கப்பட்டது. பெரிய நசியம் 4 சொட்டில் துவங்கி 20 சொட்டில் முடிக்கப்பட்டது. தன்வந்திரி தைலம் உடம்பில் தடவி மசாஜ் செய்யப்பட்டது. பின் ஓய்வு. எல்லா நாட்களும் முத்து வேலைக்கு போய் நேரமே வந்து சாயிராவை கவனிப்பதிலே கவனம் முழுவதும் செலுத்தினான். அவனும் மூச்சு பயிற்சி, தியானம், யோகாவும் செய்ய பழகி கொண்டான். இதையெல்லாம் சாமியார் கவனிக்க தவறவில்லை. முத்துவின் தாயும் தகப்பனும் விசா எடுத்து வைத்துக்கொண்டு சொந்தக்காரர்களை அனுப்பி முத்துவின் மனதை மாற்ற பார்த்தார்கள். அவன் சாயிராவுக்கு சிகிச்சை முடிந்ததும் வருவதாகச் சொல்லி அனுப்பினான். அவன் தியானத்தில் இருப்பதை பார்த்து சாமியாராக போய்விடுவானோ என்று சாமியாரே அஞ்சினார். அலைபாயும் மனதிற்கு தியானம்தானே அருமருந்து. அதை உணர்ந்தவர்களுக்குத்தான் தியானத்தின் அருமை தெரியும். முன்பெல்லாம் அமைதியான இடங்களில் தியானம் செய்வர். இப்போது ஆரவாரம் மிகுந்த இடங்களிலும் அமைதியாக தியானம் செய்ய பழக்கப்படுத்துகிறார்கள். இரவை இழுக்கும் மாடுகளைப் போல ஒரு வரையை தாண்ட விடுவதில்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை ஏற்படுத்துகிறார்கள். சாலபுரத்தில் ஒரு மாலை நேரத்தில் மம்மேலியும் கதிஜாவும் சாயிராவை பார்ப்பதற்காக வந்தனர். பானுவின் ஓட்டுப்புரைக்கு சென்று குழந்தைகள் நிஷாவையும் சபாவையும் கேட்டனர். உம்மாவிடம் நிற்பதாகச் சொன்னாள். இஸ்மாயில் அந்த நாள் வந்திருந்தான். அவன் வந்த நிலை சரியில்லை. ஏதோ போதையில் வந்ததை உணர்ந்தாள். மம்மேலி இருந்தது அவனது செயலுக்கு இடையூறாக இருந்தது. சாப்பிடச் சொன்னாள் பானு. சாப்பிட்டேன் என்றான். மம்மேலி ஏதேதோ பேசிய பிறகும் ம் ம் என்று தலையாட்டினானே தவிர பேசவில்லை. மம்மேலியும் கதீஜாவும் சாப்பிட உட்கார்ந்ததும் ஏதோ பொதியை கூடைகள் அடுக்கி வைத்திருந்த இடத்தில் ஒளித்து வைத்தான். அதை பானு பார்த்துவிட்டு மம்மேலி இருந்ததினால் பார்க்காதது போல் இருந்தாள். அவர்கள் சாப்பிட்டுவிட்டு பாத்துமாவை பார்க்கச் சென்றனர். அவர்கள் சென்றதும் பானுவை தரதரவன பிலாமுட்டிற்கு இழுத்துச் சென்றான். அவள் திமிரினாள், முடியவில்லை. போதையில் அசுர பலத்தில் இருப்பான் இஸ்மாயில். பானு சாதாரண பெண்ணல்ல.
கூடையில வச்சது என்னன்னு சொல்லுங்கோ, நீங்க இப்ப என்ன வேலை பாக்குதியோன்னு சொல்லுங்கோ என கத்தினாள். நான் என்ன வேலை வேணும்னாலும் பாப்பேன், உனக்கு வேண்டியது சோறு என்றான் அவன். நாசம் பிடிச்ச வேலை செய்து எனக்கு நீங்க சோறு போடாண்டாமின்னு தானே அந்த வீட்டை விட்டு வந்தேன். கொஞ்ச நாள் போட்டு உன்னை ராணி மாதிரி ஆக்கறேன் பாரு என்றான் அவன். கேடு கிட்ட தொழில் செய்து நான் ராணி ஆவண்டா என்றவள் மனதில் எதையோ நினைத்தவளாக திமிராமல் அப்படியே நின்றாள். ராணி மாதிரினா என புருவத்தை உயர்த்தினாள். பெரிய வீடு, காரு எல்லாம் வரும் என்றான். எப்படி என கேட்டாள். இப்ப நான் கொண்டு வந்தேன்ல, அதை 10 தடவை கைமாத்தினா போதும். யாருக்கு கொடுப்பீங்க? நெடுமங்காட்டுல ஒரு ஆள்கிட்ட கொடுத்த உடனே பணம் என்றான் அவன். எப்படி கொடுப்பீங்க? அப்படி கேளு, அதுக்குத்தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். உங்க கூடையே அங்க ஒரு ஆள்கிட்ட விற்கிறது போல கொடுத்து கூடைக்குள்ள வச்சு பஸ்ல அனுப்பிட்டா போதும். யாரும் பார்க்க மாட்டாவளா என்றாள் பானு. பார்க்க மாட்டாங்க, ஆனா உனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு கிட்ட ஆர்டர் கிடைச்சது மாதிரி ரபீசாட்ட சொல்லு, நீ சொன்னா அவ கேப்பா. கன்னியாகுமரி காரனை விட ஒரு கூடைக்கு 50 ரூபா அதிகம்னு சொல்லு என்றான். ஏதோ யோசித்தவளை என்ன யோசிக்கிற என கேட்டான். கண்களை மூடி திறந்து ஒண்ணுமில்லை என்றாள். அப்படின்னா நாளைக்கே 10 கூட அனுப்பிடுவோமா என்று கேட்டான். வேண்டாம், நான் சாயிராவை பார்த்துட்டு வந்த பிறகு சொல்லுகேன். அப்பதான் ஆசிரமத்துக்கு போனதுல ஒரு ஆர்டர் கிடைச்சதுன்னு சொன்னா ரபீசா நம்புவா என்றாள் பானு. ஆமா, உனக்கு புத்தி பயங்கரம் கேட்டியா? ஆமா, சாயிராவுக்கு எப்படி இருக்கு என்று கேட்டான். நீங்க தான் ஒரு தடவையும் போய் பார்க்கலையே. எனக்கு நேரம் கிடைக்கல பார்த்துக்கோ. அப்போ அடுத்த தடவை நான் போகும்போது வாரியலா என கேட்டாள். வாரேன். பாவம் பாத்தியா சாயிரா, இனி இந்த பிள்ளை யாரு கெட்டுவா என்று கேட்டான். என்ன செய்ய, படைச்சோம் அவளுக்கு அப்படி எழுதி வச்சிருக்கான், என்ன செய்ய என்றவள் லேசாக அவனை பார்த்தாள். அவன் அவளை அணைப்பதிலேயே குறியாக இருந்தான். ஏன் நீங்க தான் அவளை கெட்டுங்க, உனக்கு வாப்பாட்ட கெட்டி கேளுன்னு சொன்னீங்களே, இப்ப அவளுக்கு பைத்தியம் பிடிச்சதுனால வேண்டாமா என்றாள். அப்படி இல்ல, அந்த புள்ளதான் ஆம்பளையில பார்த்தா அலறுதே என்றான் அவன். அது குணமாகும்போ மாறுமே. உனக்கு சம்மதம்னா எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு சாயிராவை பார்க்கும்போ உன்னை பார்த்தது போல தோணும் பார்த்துக்கோ. நீங்க ரெண்டு பேரும் ஒரே சைஸ் இல்லையா? இனி வேற யாரும் கெட்ட மாட்டாங்கோ. நீங்க கட்டுனா அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்வு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு 2 ராணியாகும் இல்லையா என்றாள் அவள். தமாசு அடிக்காதளே நீ. இல்ல, நான் உள்ளதானே சொல்லியேன் என்றாள் அவள். அதுக்கு முத்து பையன் அங்க வைத்தியசாலையிலே கிடக்கானாமே என்று சொன்னான் அவன். முதல்ல போனான் உள்ளதுதான். இப்போ தள்ளையும் தகப்பனும் போய் ஏதோ பறஞ்சி கூட்டி வந்தாவ. பின்ன ஊர்ல இல்லாத வேலையெல்லாம் பறஞ்சி உண்டாக்குனதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால இனி ஒரு பயல்வளும் கெட்ட மாட்டானுவ. அந்த பையன் ஃபாரின் போறான், விசா எல்லாம் எடுத்தாச்சு என்றாள். அப்படியா என்று ஆச்சரியப்பட்டான். வாப்பா மேலுள்ள பாசத்திலையும் திருவனந்தபுரத்துல வேலை பார்க்கறதுனாலையும் சிலப்போ அங்க போவான் போல தோணுது. பின்ன ஈராளனும் அந்த சஜி பெண்ணு உள்ளதுனால கொள்ளான். அதுவ சாயிராவ பாக்குதுவ, அதனால தெளியும் என்றாள் பானு. தெளிஞ்சா அவளுக்கு பழையதெல்லாம் ஓர்மை வரும் இல்லையா?
அது ஒன்றும் வராது, எல்லாம் மறந்து போகும்னு இல்லை சாமியார் சொன்னாரு. அப்படியா, என்னதோளே, நீ இனி என்ன சொன்னாலும் கேட்பேன் பார்த்துக்கோ என்றான் அவன். அப்போ நீங்க இந்த தொழிலை விடுங்கோ என்றாள் பானு. லே, நான் விடுங்க, 5-6 வாட்டி மட்டும் உங்க கூடையில அனுப்பிட்டா போதும், அதுக்கு பிறகு உம்மா ஆன இந்த இளவை விடுங்க. அல்ல ஆன என்றாள். ஒன்னான வாப்பா ஆன நான் விடுங்க, அதுக்கு பிறகு நம்ம ஒரு இடத்துல இருந்து தின்னலாம் பார்த்துக்கோ என்றான். சரி, இப்போ கொண்டு வந்தது எங்க குடுக்கேக்கு? இங்க ஒருத்தன் வருவான் என்றான். அவனோட வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வரப்படாது என சற்று கோபத்துடன் சொன்னாள் பானு. ச்சே, அது முக்கில் போய் கொடுத்துருவேன். சரி என்றவள், பிள்ளைகள் இல்லல்லா, வீட்டுள்ள போவோம் என்றாள். பிலாமரத்தின் மேலே ஏதோ சத்தம் கேட்க மேலே பார்த்தாள். ஒரு ஆந்தை கண்களை அகலமாக விரித்து கொண்டு தலையை நாலா பக்கமும் சுழற்றியது. அது நிலா ஒளியில் தெளிவாக தெரிந்தது. இஸ்மாயிலின் ஆசை வார்த்தையில் அடங்கியவளாக அவனுடன் ஓட்டுப்புரை உள்ளே போனாள். நிலவு வெளிச்சம் மட்டும் ஜன்னல் வழியாக கல்யாணி அம்மையின் புகைப்படத்தில் விழுந்தது. கிழவி 2 பல் தெரிய சிரித்து கொண்டிருந்தாள். கல்யாணி அம்மை எல்லாவற்றிற்கும் சாட்சியாக பானுவிற்கு தெரிந்தாள். இஸ்மாயிலுக்கோ பானு நிலா ஒளியில் ஆவாரம் பூ நிறத்தில் தெரிந்தாள். அவன் அவளை ஆராய்ந்து கொண்டிருந்த போதும் பானுவின் பார்வை கல்யாணி அம்மையின் புகைப்படத்தில் இருந்தது. அந்த பார்வையில் ஏதோ சூட்சுமம் தெரிந்தது.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
30
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.
31.